Hi friends, Ponni upcoming episode என்னென்னு பார்க்கலாம். இங்கே பொன்னி தனியாக போனாலும் போனால் இங்கே பிரீத்தி என்ன பண்ணுறாங்க, அங்கே சக்தி ரூமில் இருக்காரோ இல்லையோ ஆனாலும் சக்தி ரூமுக்கு போக வர போக வரவே இருக்காங்க. கரெக்டாக அப்படி போயிட்டு வரையில பொன்னியும் பார்த்துடுறாங்க. பொன்னி பார்த்த கையோட ஒரு நடுக்கம் வருது. இருந்தாலும் வேணுக்குனே இவளை நம்ம சும்மா விடக்கூடாது, வம்பிழுப்போம் அப்படின்னுட்டு, என்ன பொன்னி என்னடா இவ நம்ம ரூமுக்குள்ளே போயிட்டு வராளேன்னு பார்க்குறியா, இனிமேல் அது உன் ரூம் இல்லை அப்படிலாம் நினைக்காத, அது என் ரூம்பு, என் சக்தியை நான் போக வர பார்த்துக்கிட்டே தான் இருப்பேன். பார்த்தியா இன்றைக்கி உன்னை ஸ்டோர் ரூமில் தள்ளி வச்சுருக்கோம், அடுத்து நாளைக்கு வீதியில் போகிற, அதுக்கு ரெடியாக இரு அப்படிங்கல. ஏய் வாயை மூடுறி அப்படிங்கிறாங்க. உடனே பொன்னி கோச்சிக்கிட்டு, என்னடி ரொம்ப வாயை மூடுங்கிற, நீ பண்ண பிராடுத்தனத்தை நிரூபிச்சும் இன்னும் உனக்கு அடங்கலையா அப்படிங்கல. என்ன நிரூபிச்ச, ஒரு ரெண்டு பேருக்கு வந்து சொல்லிட்டா சரியாக போயிருமா, நான் ஒரு வருஷம் அந்த வீட்டில் வாழ்ந்திருக்கேன், என்னை பற்றி என் சக்திக்கு தெரியும் அப்படிங்கிறாங்க. நீ தான் அறிவு கட்டத்தனமாக என் புருஷன் ரூமுக்கு போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்க அப்படின்னு ஒன்று, என்னது உன் புருஷனா அப்படின்னா, ஆமாம் அவன் என் புருஷன் தாண்டி, அப்புறம் உன் புருஷனா, கல்யாணம் பண்ணி தாலி கட்டி வந்திருக்கேன் இந்த வீட்டுக்கு, உன்னை மாதிரி தெரியாமல் அம்மா அப்பா ஒளிச்சு வச்சுட்டு இந்த வீட்டுக்குள்ளே வரலடி, இங்கே பார் என் கழுத்தில் தொங்க தங்க தாலி கட்டியிருக்காரு என் புருஷன், அப்போ அது வரைக்கும் அவர் என் புருஷன் தானே, என்னமோ என் புருஷன் வேணாம் என் பக்கம் இல்லை அப்படி இப்படின்னு சொன்னேன், அப்புறம் எதுக்கு இங்கே இருக்கிற, அப்புறம் ஏன் இப்படிலாம் பேசுகிற அப்படின்னு பிரீத்தி கேட்க, உடனே உன்னையும் தான் பிரீத்தி வெறுக்கிறாரு என் புருஷன் சக்தி, ஆனாலும் நீ சக்தி சக்தின்னு இருக்கலையா, உரிமையே இல்லாத நீ ஏன் இப்படி இருக்கேல, உரிமையோடு இருக்கிற நான் எப்படி விட முடியும், அப்புறம் பேச்சு சொன்னதெல்லாம் சவால் விட்டதெல்லாம் பொய்யா, சவால் விட்டதெல்லாம் உண்மை, யார் இல்லைன்னு சொன்னது, இல்லை சக்தி வேணவே வேணான்னு சொன்னியே, வேணான்னு சொன்னால் நீ வந்து குளிர்காயலான்னு நினைக்கிறியா, புருஷன் பொண்டாட்டிக்கெல்லாம் 1000 சண்டை இருக்குண்டி, அதுக்காண்டி என் புருஷனை விட்டு கொடுப்பேனா, ஒழுங்கு மரியாதை நீ ஓடி போயிரு, உனக்கான ஆதாரத்தை நான் திரட்டி தீர்வேண்டி, திரட்டிக்கிட்டு தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கெத்தா போகிறாங்க. அதை கேட்டு அப்படியே ரொம்ப சந்தோஷப்படுறாரு. அப்பா அப்பா பரவாயில்ல, நம்மளை என் புருஷன் என் புருஷன்னு சொல்லிட்டாலே அப்பா நம்ம மனசில் இருக்கா, அவள் மனசில் நான் இருக்கனா அப்படின்னு சக்தி பூரிச்சு போகிறாங்க. அடுத்து இங்கே ஸ்கூலுக்கு போன சிவானி பாப்பாவை காணோம், எல்லாரும் தேடுறாங்க, என்ன காணோம் காணோம்னு சொல்லிட்டு ஒரே படபடப்பாக இருக்கிறாங்க. எங்கே போனால் எது போனா அப்படின்னு பார்க்கையில எல்லாரும் ஆளாளுக்கு தேடுறாங்க. பொன்னி பார்க்குறாங்க, ஐயோ எங்கே போயிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு, சரி நமக்கு தெரியும் வழக்கமான இடத்துக்கு போவோம் அப்படின்ட்டு கரெக்டாக ஸ்கூலுக்கு போகிறாங்க. அங்கே எங்கெங்கே போனாங்கிற பார்த்துக்கிட்டே போகிறாங்க. இவங்க சிவானி சுந்தரத்துக்கு கால் பண்ணுறாங்க, ஏங்க இந்த மாதிரிங்க பாப்பாவை காணோம் அப்படிங்கல. அவர் அங்கே பார்த்தீங்கன்னா அங்கே பாட வர்றாங்களே ரெக்கார்டிங் தேட்ரு, அங்கே வர்ற போகிற பொண்ணுங்கிட்ட சில்மிசம் பண்ணுறது அவரோட பொழப்பு. அந்த மாதிரி அவர் ரொமான்ஸில் இருந்துட்டு இருக்கையில பொண்டாட்டி கூப்பிட்டா என்ன, பொண்ணு காணாமல் போனா என்ன, பாரு பவானி பிள்ளைய காணாமனா போய் பாரு, ஸ்கூலில் தான் இருப்பா, எனக்கு முக்கியமான வேலை இருக்குது வைய போனேன் அப்படின்னு சொல்லி வச்சிடுறாரு. பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஒரு பொண்ணு பெத்த பிள்ளைய விட அவரோட குதூகலம் தான் முக்கியம்னு உட்காந்துட்டு இருக்கான் பிராடு. ஆனால் அவனை நம்பிட்டு இருக்குது இந்த பவானி. பார்த்தீங்கன்னா சரி என்ன பண்ணுறது, புருஷன் முக்கியமான வேலையில் இருப்பார் போல இருக்குது அப்படின்ட்டு இங்கே அங்கங்கே அலைஞ்சு தேடுறாங்க. பொண்ணையும் தேட ஆரம்பிக்கிறாங்க. பொண்ணு தேடுறதையும் பவானி பார்க்குறாங்க. பரவாயில்ல நம்ம பிள்ளை மேலே அக்கறையாக தான் இருக்கா, நல்லவ தான், ஆனாலும் பொய் சொல்லி ஃப்ராடு பண்ணி வந்துட்டாலே அதுதானே மனசு ஏற்றுக்க முடியல அப்படின்னு நினைக்கிறாங்க. அடுத்து அவங்க பொண்ணு என்ன பண்ணுறாங்க, அங்கே என்ன எங்கெங்கே நின்று ஐஸ்கிரீம் வாங்குற இடம், அப்புறம் என்ன தீனி வாங்குற இடம், சாக்லேட் வாங்குற இடம், ஒவ்வொரு இடமா ஃபஸ்ட்டு விசாரிச்சுட்டே வராங்க. அடுத்து பார்த்தா ஐஸ்கிரீம் வாங்குற கடைக்குள்ள போகிறாங்க. அங்கே பாப்பா உட்காந்த வாக்கில் இருக்குது. என்ன இங்கே வந்து உட்காந்துருக்கிறியா அப்படின்னு உள்ளுக்க போயிடுறாங்க. என்னம்மா அந்த பொண்ணு ரொம்ப நேரம் அங்கே தான் இருக்குது, வீட்டுக்கு போகலாமன்னா போகணும் போகணும் அப்படிங்குது, ஆனால் போக மாட்டேங்குது, அழுதுகிட்டே இருக்குது அப்படிங்கிற. ஏன் பாப்பா இங்கே வந்திருந்த அப்படின்னு பொண்ணு கேட்குறாங்க. அத்தை உங்கள் கூட பேசவே கூடாதுங்கிறாங்க, உங்கள் கூட பேசாமல் நான் எப்படி பொண்ணியத்தை இருப்பேன், அதனால தான் வீட்டுக்கு வரவே பிடிக்கல அப்படிங்கிற கட்டி பிடிச்சிட்டு அழுகுறாங்க. குழந்தையும் தெய்வமும் ஒன்றுன்னு சொல்லுவாங்கம்மா, நீயாவது என் மேலே இவ்வளோ உயிராக இருக்கே அப்படிங்கிறாங்க. அப்புறம் அண்ணே இவ ஏதாவது ஐஸ்கிரீம் தின்னாளா அப்படின்னு கேட்குறாங்க. எங்கம்மா பாப்பாவுக்கு நான் கூட கொடுத்தேன், காசெல்லாம் இல்லைண்டா, காசு கொடுக்காட்டியும் பரவாயில்ல சாப்பிடுமான்னு சொன்னேன், ஆனால் அவள் என்னன்னு தெரியல என் பொண்ணியத்தோட பேசாதது இந்த ஐஸ்கிரீம்லாம் தேவையே இல்லை, அவங்கள விட இது ஒன்றும் பெருசு இல்லைன்னு சொன்னுச்சு அப்படின்னு ஒன்று கட்டி பிடிச்சிக்கிறாங்க சிவானி பாப்பாவை பொண்ணு. அதுக்கப்புறம் வெளியில் கூப்பிட்டு வர்றாங்க. கூப்பிட்டு வந்துட்டு இன்னொரு ஐஸ்கிரீம் கொடுங்கன்னு சொல்லி வாங்கி கொடுக்குறாங்க. சாப்பிட்றாங்க. அத்தை நீங்கள் கொடுத்தா நான் 10 கூட சாப்பிடுவேன்னு சொல்லி வாங்கி சாப்பிட்டு வர்றாங்க. 1க்கு 2 வாங்கி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்துடுறாங்க. பவானிக்கும் ஃபோன் பண்ணி பொண்ணி சொல்லிடுறாங்க, இந்த மாதிரி பாப்பா வீட்டில் கூட்டிகிட்டு வந்துட்டேன்ட்டு. எல்லாரும் வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறம் எங்கடி போனேன் அப்படின்னு சொல்லி ஓடி வந்து கட்டி பிடிச்சிக்கிறாங்க. ஆனால் ஜெயா மட்டும் வந்துட்டு ஏ எங்கடி போனேன் அப்படின்னு சொல்லி பேத்தி அடிக்கிறாங்க. பவானி வந்துட்டு அம்மா விடுமா, என் புள்ள வந்துட்டாலே அதுவே எனக்கு பெருசு அப்படிங்கல, நான் ஐஸ்கிரீம் சாப்பிட்ற கடையில் தான் உட்காந்துருந்தேன், ஏன்டி எங்கே போனேன் அப்படிங்கல, எனக்கு இங்கே வரவே பிடிக்கல, நீங்கள் எல்லாரும் பொண்ணியத்தை திட்டிக்கிட்டே இருக்கீங்க, என்னையும் பேச விட மாட்டேங்கிறீங்க, நீங்கள் தான் திட்டுறீங்கன்னு பார்த்தா என்னையும் பேசக்கூடாதுன்னா எப்படி, என் மேலே உண்மையான அக்கறை பாசம் செலுத்துறது நீங்கள் உண்மைதான் இல்லைங்கள, அம்மா வந்து நான் பொய் சொல்லலை, இருந்தாலும் என்கிட்ட ஜாலியாக பேச வைக்க இருக்கிறது பொன்னியத்தை தான், அவங்கள மாதிரி யாருமே கிடைக்காது. இதோ இந்த பிரீத்தி அத்தை இருக்காங்களே, ஏதாவது ஒன்றா சிடு சிடுன்னு விழுகிறாங்க, ஒரு நாள் பாசமாக என்கிட்ட வந்து பேசியிருப்பாங்களா, இல்லை எனக்கு தலை சீவிருப்பாங்களா, எல்லாமே பண்ணிக்கிட்டது என் பொன்னியத்தை தான், அவங்க கூட பேசாமல் என்னால் இருக்க முடியல, இனிமேல் பேசக்கூடாதுன்னு சொன்னீங்கன்னா நான் அந்த வீட்டுக்கு வரவே மாட்டேன், ஐஸ்கிரீம் கடையில் இன்றைக்கி உட்காந்துருந்தேன், நாளைக்கு எங்கே உட்காந்துருப்பேன்னு சொல்லவே முடியாது அப்படின்னு ஏன்டி இப்படிலாம் பேசுகிற அப்படின்னு சொல்லி கட்டி பிடிச்சிட்டு அழுகுறாங்க. உங்கள் அப்பன் பாரு உன்னை கூப்பிட்டதுக்கு வரவே இல்லை, ஆனால் இவ பாரு அப்படின்னு நினைக்கிறாங்க. உடனே நன்றி பொன்னி அப்படிங்கிறாங்க. நீனா தேடி ஏ என்னடி நன்றி கின்றெல்லாம் சொல்லிட்டு இருக்கேன்னு உடனே ஜெயா வர்றாங்க. ஏன்னா பிரீத்தி தான் சீக்கிரம் போங்க ஆண்டி, உங்கள் மக ரொம்ப மெல்ட் ஆகுது அப்படின்னு ஏற்றி விட்டோன்னே நீ சும்மா ரெடி பவானி அப்படின்னு ஜெயா வந்து பேசுகிறாங்க. இவ தானே கூட்டி பழக்கப்படுத்திருக்கிறா அந்த ஐஸ்கிரீம் கடையை, அதனால அங்கே போய் உட்காந்துருக்குறா அப்படின்னு இங்கே அதுக்கும் பொன்னியை தான் திட்டுறாங்க ஜெயா. உடனே பவானி வந்துட்டு என்ன எங்கே கூட்டிகிட்டு போனா என்னம்மா, ஏதாவது அவள் கூட்டி போன இடங்கிறதுனால அங்கே போய் உட்காந்துருக்கா, இல்லைன்னா அவள் வேற எங்கேயாவது போயிருந்தா என்ன இருக்கும் அப்படிங்கிறாங்க. என்ன பவானி நீனும் மனசு மாறிட்டியா? அம்மா அவள் பண்ணதுக்கெல்லாம் அவள் மேலே கோவம் இருக்குதான் இல்லைங்கள, ஆனால் அதுக்காண்டி அவள் பண்ண நியாயத்தை தப்புன்னு சொல்லக்கூடாதுல்ல, அவள் இன்னைக்கு எனக்கு எவ்வளோ நல்லது பண்ணியிருக்கா, இந்த உங்கள் மாப்பிள்ளை கூப்பிட்டதுக்கு வேலை இருக்குன்னு உட்காந்துட்டாரு, ஆனால் அவள் தெரிஞ்ச கையோட அலைஞ்சு தேடி தெரு தெருவா தேடி அங்கங்கே அலைஞ்சு கடைசி அந்த யோசனையோட போய் பார்த்து என் பிள்ளைய கூட்டி வந்திருக்கா, அதனால நான் அவளுக்கு நன்றி சொல்கிறது தப்பு இல்லை அப்படின்ட்டு ரொம்ப thanks பொன்னி அப்படிங்கிறாங்க. அப்படியே மண்டையை மட்டும் ஆட்டுறாங்க பொன்னி. உங்கள் நன்றி நினச்சலாம் நான் எதிர்பார்த்து பண்ணலை, நம்ம வீட்டு பிள்ளை என் மேலே உசுராக இருக்க பாப்பா, அவளுக்காகத்தான் தேடி போனேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க கெத்தா பொன்னி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம், இப்படி தான் போகலாம். உங்கள் பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.